சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த மூன்றாவது சூத்திரத்தில் வந்து ஆன்மவாதம் பற்றி சொன்னாங்க. இந்த ஆன்மவாதம் முதல்ல வந்து மெய்கண்டார் எதை சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சூன்ய ஆன்மவாதம் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாரு. அதுதான் முன்னாடி நம்ம பார்த்தோம். சூன்ய ஆன்மவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆன்மவாத முறை என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவர் இருக்கார், அவரோட கை கால் தலை எல்லாமே உறுப்புகள் இதெல்லாமே வந்து உடல். இதை பிரிச்சுட்டு பார்த்தோம்னா அன்னார் பேர் கொண்டவர் இல்லை. அப்போ அந்த ஆன்மா அந்த இடத்துல இல்லை. அப்போ நம்ம வந்து அதை தாண்டி அங்கே இருக்கிறது என்னென்னா சூன்யமான ஒன்று தான். அதனால் வந்து சூன்யமான ஒன்றை வச்சு தான் நம்ம ஆன்மா, இந்த உடல், கைகள், இந்த உடல் கொண்டவர் அப்படிலாம் சொல்கிறோம். அங்கே இருக்கிறது சூன்யமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சூன்ய ஆன்மவாதத்தில் சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஸ்தூல தேக ஆன்மவாதம்னு ஒன்று சொல்கிறார். இப்போ ஸ்தூலத்தில் தெரிகின்ற, அதுவும் இந்த உடலை பற்றி தான். ஸ்தூலத்தில் தெரிகின்ற இந்த உடலை இந்த ஆன்மா ஸ்தூல தேக ஆன்மவாதிகள்னு நம்மளை சொல்லுது. நாம் வந்து எல்லாமே ஸ்தூல தேக ஆன்மவாதிகள் அப்படின்ற முறையில் சொல்லுது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் மேலே உள்ள ஒரு பொருள், அதுக்கப்புறம் கீழே உள்ள ஒரு பொருள், இந்த ரெண்டு பொருளுமே மேலே உள்ள ஒரு பொருள், கீழே உள்ள ஒரு பொருள், அது எந்த மேற்பரப்பில் இருந்தாலும் சரி, பூமிக்கு கீழே அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது அந்த பொருளோட ஒரு உயிர் சக்தி வந்து ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் கலந்திருக்கும். அதே போல தான் இந்த ஸ்தூல தேகத்திலையும் இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்தூல தேகத்திலையும் இந்த உடம்புலையும் ஆன்மாவானது நம்முடன் ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் கலந்திருக்கிறது என்கின்ற இந்த முறையை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த உடம்பு தான் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள இதில் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு, நம்ம இந்த உடம்பு போயிட்டா ஆன்மா போயிடும் அப்படின்ற ஒரு முறையை நாம் மனசில் வச்சுக்கிறோம். அது அப்படி கிடையாது. உண்மையில் இந்த இறைத்தன்மை என்பது இந்த உடலில் ஒன்றாகவும் இருக்குது, உடனாகவும் இருக்குது, வேறாகவும் இருக்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இதற்கும் இந்த உடலுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த உடலை விட்டு தனியாகவும் நின்று பார்க்குது. இந்த உடலில் இரண்டாகவும் கலந்திருக்கு, இந்த உடலில் ஒன்றாகவும் இருக்கு. ஆக இப்போ நம்ம என்ன செய்யிருக்கோம், இந்த மேலே உள்ள பொருளாக இருந்தாலும் சரி, கீழே உள்ள ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இதே தன்மையில தான் இருக்குது. இந்த ஸ்தூலத்தில் தெரிகிற இந்த உடலை ஆன்மா, இந்த உடலை வந்து ஆன்மா விட்டு போயிடுச்சுன்னா, உடல் போயிடுச்சுன்னா ஆன்மா விட்டு போயிடும் அப்படி. இந்த உடல் நாம் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்டது. சூல சூக்கும காரண சரீரங்கள் கொடுக்கப்பட்ட சரீரங்கள்.
கொடுக்கப்பட்ட சரீரத்தை தாண்டி இந்த உயிருக்கு இது வழங்கப்படுகிறது இதன் காரணமாக அப்படின்ற ஒரு முறையை வேதமும் உபநிஷமும் சைவ சித்தாந்தமும் சொல்லுது. நீ செய்த முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, நீ செய்த வினையின் காரணமாக இதன் பிறப்பு எடுக்கிறோம், நீங்கள் பிறப்பு எடுக்கிறீங்க, அந்த பிறப்பு எடுப்பதற்குண்டான காரணம் நீங்கள் முன்னாடி செய்த வினை அப்படின்னு. இப்போ இந்த வினையின்படி உடலை நாம் என்று நினைத்து கொள்வதும் உயிரை நாம் என்று நினைத்து கொள்வதும், அப்போ நினைக்க நினைக்க அதன் வினை சேருகிறது, அதனால் இந்த பிறவி சக்கரம் சொல்கிறது என்பதை வேதங்களும் உபநிஷங்களும் சொன்னோம். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்தூல தேக ஆன்மாவாதத்தில் ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உடல் நாமல்ல, இந்த உயிரும் நாமல்ல அப்படின்னு சொல்றதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை நாம் எட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இது புரிய வரும். இப்படித்தான் இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு மெய்கண்டார் சொல்றார். அடுத்தடுத்து என்ன சொல்றாருன்னு சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.